தேனி நேரு சிலை அருகே காங்கிரஸ் கட்சி சார்பில் 75வது அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு இந்திய அரசியலமைப்பு உறுதிமொழி ஏற்பு 26ஆம் தேதி மதியம் 1 மணி அளவில் நடைபெற்றது. தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள தேனி நேரு சிலை அருகே தேனி மாவட்ட காங்கிரஸ் பேரியக்க தலைவர் கூடலூர் முருகேசன் தலைமையில் 75வது அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு இந்திய அரசியலமைப்பு உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் அப்பு என்ற பாலசுப்ரமணியம், தேனி நகர தலைவர் கோபிநாத் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, மாவட்ட செயலாளர் சம்சுதீன், போடி வட்டார தலைவர் முசாக் மந்திரி, தேனி வட்டார தலைவர் முன்னாள் சேர்மன் முனியாண்டி, கம்பம் வட்டார தலைவர் ராஜா முகமது, சின்னமனூர் வட்டார தலைவர் ஜீவா, சின்னமனூர் நகர தலைவர் பழனிமுத்து, மாநில பொதுக்குழு உறுப்பினர் சின்னப்பாண்டி உள்ளிட்ட மாவட்ட நகர வட்டார நிர்வாகிகள் மற்றும் மகிளா காங்கிரசார் என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இந்திய அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு அரசியலமைப்பின் உறுதிமொழியை ஏற்றனர்.